சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தவர் இன்னும் 9 நாளில் உன்னை தேடி நாடி ஓடி வருவதற்கான ஏற்பாடுகளை நிச்சயம் நான் செய்வேன். நான் சொல்வதை மட்டும் நீ செய். உன் அன்பானவர் உன்னை வந்து பார்க்கும் நல்ல நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உன்னை வந்து நிச்சயம் சேர்வார். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி உனக்கான விடியலை நான் தரப்போகிறேன். அது உன் உறவோ, உன் சொந்தமோ, உன் நண்பர்களோ, அது யாராக இருந்தாலும் சரி, நீ நேசிக்கும் நபர், நீ விரும்பும் நபர் உன்னை வந்து சேரும் வழிதான் இது. வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கான மகிழ்ச்சியையும் பெற்று தரும் என்பதில் எந்த குழப்பமும் வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மகிழ்ச்சியை நிச்சயமாய் நான் உன்னிடம் ஒப்படைப்பேன். வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் சறுக்கல் உனக்கு நிரந்தரமில்லை என்று மனதார நம்பு. உன் துன்பங்களை நீக்கி உனக்கான மன மகிழ்ச்சியை உன் கரங்களிலே நான் ஒப்படைப்பேன். உன்னுடைய துன்பம் மாறி இன்பமாக உன் வாழ்க்கை இருக்குமாறு நான் செய்ய போகிறேன். எப்பொழுதும் நல்ல நல்ல சிந்தனைகளோடு இரு. உன்னுடைய எண்ணமே உனக்கு வேண்டியதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது உனக்கு கிடைக்கும். வழி இதுதான். நீ நினைக்கும் அனைத்தும் உனக்கு கிடைப்பதற்கான வழியை நான் தான் உனக்கு சொல்லப் போகிறேன். அந்த வழியை நீ பின்பற்றி உனக்கானதை நீ பெற்றுக்கொள். அதிகாலையில் நீ எழுந்து உன் இரு கைகளையும் கூப்பை உன்னை யார் நேசிக்கிறாரோ, நீ யாரை நேசிக்கிறாயோ, உன்னை யார் வந்து பார்க்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ, அது யாராக இருந்தாலும் உன்னை தேடி விரும்பி வந்து பார்ப்பதற்கான வழிதான் இது. உன் எண்ணத்தை நேர்மையாக வைத்துக்கொள். ஒரு 9 முறை இப்படி சொல். என்னுடைய நான் விரும்பும் துணை என்னை வந்து பார்க்க வேண்டும். அதற்கான வழியில் நீங்கள் தான் செய்யுங்கள், நீங்கள் தான் செய்து தாருங்கள். நிச்சயம் என்னவர் 9 நாளில் என்னை வந்தடைவார் என்று உன் மனதார நம்பி நீ கேள். இப்படி அதிகாலையில் எழுந்து இப்படி நீ 9 முறை நீ கூற கூற நீ விரும்பும் உன்னை விரும்பும் துணை உன்னை தேடி வந்து சேரும் நேரம் வந்துவிடும். அதாவது மறுபடியும் சொல்றேன், தெளிவா கேட்டுங்க.
என்னுடைய நான் விரும்பும் துணை என்னை வந்து பார்க்க வேண்டும், அதற்கான வழியில் நீங்கள் தான் செய்து தர வேண்டும் சாயப்பா. நிச்சயம் என்னவர் 9 நாளில் என்னை வந்தடைவார் என்று உன் மனதார நம்பி நீ இப்படி கேள். இப்படி அதிகாலையில் எழுந்து இப்படி நீ 9 முறை நீ கூற கூற நீ விரும்பும் உன்னை விரும்பும் துணை உன்னை தேடி வந்து சேரும் நேரம் வந்துவிடும். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உன் விருப்பமானவர் எங்கிருந்தாலும் உன்னை விட்டு விலகியே நின்றாலும் எந்த மனக்கசப்பாக இருந்தாலும் அது தீர்ந்து உன்னிடம் அவர் சேருவார். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் உன் மனதை தூய்மையாக வைத்து ஒவ்வொரு நாளும் என்னிடம் இதை கேள். 9 நாள் 9 முறை நீ என்னிடம் கேட்கும்போது அந்த நம்பிக்கை உன் மனதில் ஆழ பதிந்து அதையே நான் உனக்கு நடக்கச் செய்வேன். நீ எப்பொழுதும் கண் கலங்காமல் சந்தோஷமாக இருப்பதையே உன் சாயப்பா நான் விரும்புகிறேன். பொறுமையாக இரு, உன் வாழ்வு செழிப்பாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.